புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உழைக்கும் அனைவருக்கும் ஓய்வூதியம் அல்லது ஊழியர் சேமலாப நிதி அமைச்சர் அறிவிப்பு. இன்று கலைக்கப்படுமா நாடாளுமன்றம்? அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு. ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானம். ரணிலின் திடீர் முடிவால் குழப்பத்தில் அமைச்சர்கள். பாரபட்சமின்றி வேலை வேண்டும். யாழில் போராட்டத்தில் குதித்த வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள். மே தினத்திற்கு பின் வெளியாக உள்ள சுதந்திர கட்சியின் அடுத்த கட்ட திட்டங்கள். ஒன்பது மாத குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்த இளம் தாய். இலங்கையில் சம்பவம். இலங்கையில் நாளொன்றுக்கு சுமார் ஐம்பது பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பு. திருகோணமலையில் எட்டு தமிழர்கள் சுட்டுக் கொலை. போலீசார் ஐவருக்கு ஆயுள் தண்டனை. உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓய்வூதியம் அல்லது ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி என்பன கிடைக்கும் வகையில் பிரேரணை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்தார். அதன் பின்னரே தொழிலாளி என்ற பெயர் நீக்கப்பட்டு கௌரவமான வேலைக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் மே மாதத்தின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூர் மற்றும் தேசிய தலைவர்கள் உட்பட பலர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியினை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் உள்ள சந்தேகம் காரணமாக நேரடியாக ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய விரும்பாத போதிலும் பெரும்பான்மையான கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்பட உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு தகவல் ஒன்று பரவியுள்ளது. பொதுஜன பெரமுன ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச அண்மையில் இந்திய தூதுவர் சந்தோஷ் யா உடன் திடீர் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார். அதன் பின்னணியில் நாடாளுமன்ற கலைப்பு தொடர்பான விவகாரம் இருக்கக்கூடும் எனவும் இன்று பெரும்பாலும் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் எனவும் சமூக வலைதளங்களில் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பு தோன்றியுள்ளது. எனினும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களின் பிரகாரம் தற்போதைக்கு நாடாளுமன்றத்தை கலைக்கும் உத்தேசம் இல்லை எனவும் அமைச்சரவையில் சிறியதொரு மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் மட்டும் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாகவும் எனினும் ஜூன் மாத இறுதியில் இறுதி தீர்மானத்தை அறிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுடனான விசேட சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னதாக முடிவை மே மாத நடுப்பகுதியில் தெரிவிக்க ஜனாதிபதி திட்டமிடப்பட்ட போதிலும் அதனை பிற்போடவுள்ளார் என தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி வேட்புமனு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானம் அறிவிக்கப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என இந்த கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்டது. இங்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதி அறிவித்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்த அமரவீர, நிமல் ஸ்ரீபால, ஹரன் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, அனுரஜாபா உள்ளிட்ட சிரேஷ்ட அமைச்சர்கள் குழு ரணில் பசில் சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற இரண்டாவது சந்திப்பில் தலைவர்கள் இருவரையும் சந்தித்துள்ளது. வேட்புமனு தாக்கலின் பின்னர் மக்களுக்கு பல்வேறு நிவாரணங்களை அரசாங்கம் வழங்குவது சிக்கலாக இருக்கும் என்பதாலேயே ஜனாதிபதியின் வேட்புமனு தீர்மானம் பிற்போடப்பட்டுள்ளதாக அரசாங்க உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெப்பமண்டல ஒன்றிணைப்பு மண்டலம் நாட்டின் வானிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெப்பமண்டல ஒன்றிணைப்பு மண்டலம் நாட்டின் வானிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. இதேவேளை இன்று நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பம் அதிகரிக்கக்கூடும். இதன்போது போதியளவு நீர் அருந்துதல், முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல், வெட்ட வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார ஆலோசனைகளை பின்பற்றுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இன்று காலை இப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஏமாற்றாதே ஏமாற்றாதே பட்டதாரிகளை ஏமாற்றாதே, வேண்டும் வேலை வேலை வேண்டும், நாசம் நாசம் கனவுகள் நாசம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்தனர். மேலும் பல வருட கனவு வரும் கனவாகவே போய்விடுமா, எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, அழிக்காதே அழிக்காதே எமது எதிர்காலத்தை அழிக்காதே, வயது ஏறுது வாழ்க்கை போகுது வேலை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து நீண்ட காலமாக வேலையில்லாமல் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி தமக்கான வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளனர். அதேபோன்று இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசியல்வாதிகளுக்கும் அந்த மகஜரின் பிரதிகளை அனுப்பி வைக்க உள்ளதாகவும் பட்டதாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் எனவும் இல்லையேல தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடத்தவுள்ளதாகவும் தெரிவித்தனர். பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்றைய தினம் சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர் தொழிற்சங்க சம்மேளனம் தீர்மானித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் பதினான்காயிரத்திற்கும் அதிகமான பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த சம்மேளனத்தின் தலைவர் அனுராத செனவிரத்ன தெரிவித்தார். தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்படாவிட்டால் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி முதல் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சகல சேவைகளிலும் இருந்தும் விலகிக் கொள்வார்கள் எனவும் அனுராத செனவிரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசிய பாடசாலைகளில் சிங்கள, தமிழ் மற்றும் ஆங்கில ஊடக ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்முக பரீட்சை இன்று ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் இரண்டாம் தேதி இடம்பெற்ற போட்டி பரீட்சை பெறுபவர்களின் பிரகாரம் தேசிய பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இது தொடர்பான நேர்முக தேர்வுகள் எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை இசுருபாய கல்வி அமைச்சில் நடைபெறவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அடுத்த கட்ட திட்டங்கள் மே தினத்திற்கு பின்னர் அறிவிக்கப்படும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். அறிஞர், மூத்த எழுத்தாளர் கலாநிதி திவானி ஹெட்டிகே எழுதிய சிசு குரு கற்றல் தொடர்பாடல் முறைகள் மற்றும் விழுமியங்களை மேம்படுத்துதல் என்ற அறிவார்ந்த நூலின் வெளியீட்டு விழா கொழும்பு தேசிய நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றதுடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அறகலிக போராட்டத்தின் போது எரித்து நாசமாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் குருநாகல் வில்கொடவில் கட்சி அலுவலகம் மீள திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறும் என முதலில் கூறப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதியின் எதிர்பாராத வருகை நிகழ்வின் சிறப்பம்சமாக அமைந்தது. மஹிந்த ராஜபக்சவின் திடீர் வருகையால் பெருந்திரளான மக்கள் அவரை வரவேற்க முற்பட்டுள்ளனர். இலங்கை வரலாற்றில் அதிக வாக்குகளை பெற்ற பிரச்சாரத்தை நான் இந்த அலுவலகத்தில் இருந்துதான் ஆரம்பித்தேன் என மஹிந்த ராஜபக்ச கண்ணீருடன் நினைவு கூர்ந்தார். இந்த அலுவலகம் முன்பை விட இன்று அழகாக இருக்கிறது என மக்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். இளம் தாயொருவர் தனது ஒன்பது மாத குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்த கொடூர சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. காலி மகாபாகே பிரதேசத்தில் ஒன்பது மாத குழந்தையை காணவில்லை என தந்தை போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்துள்ளார். இந்த நிலையில் அவர் வசித்த வீட்டின் அருகே உள்ள கிணற்றில் குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. போலீசார் நடத்திய விசாரணையில் குழந்தையை கிணற்றில் வீசி தாயை கொன்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதற்கமைய சந்தேகத்தின் பேரில் ராகம கலந்துருவ வீதியில் வசிக்கும் முப்பது வயதுடைய குழந்தையின் தாயார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த வருடத்தில் தொழிலாளர் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பொருளாதார ரீதியாக எட்டு தசம் ஐந்து நான்கு மில்லியனாக இருந்த இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு எட்டு தசம் நான்கு பூஜ்ஜியம் மில்லியனாக குறைந்துள்ளது. தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்பது தசம் எட்டு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாற்பத்தி எட்டு தசம் ஆறு சதவீதமாக சரிவடைந்துள்ளது. வேலையற்ற மக்கள் தொகை மற்றும் தொழிலாளர் எண்ணிக்கையில் ஏற்பட்ட சரிவு ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த விளைவு காரணமாக வேலையின்மை விகிதம் முந்தைய ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நான்கு தசம் ஏழு சதவீதமாக மாறாமல் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பூஜ்ஜியம் தசம் மூன்று ஒன்பது ஒன்பது மில்லியனாக இருந்த வேலையில்லாத மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பூஜ்ஜியம் தசம் மூன்று ஒன்பது மில்லியன் வரை சிறிதளவு குறைந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எட்டு தசம் ஒன்று நான்கு மில்லியனாக இருந்த வேலைவாய்ப்பாளர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு எட்டு தசம் பூஜ்ஜியம் ஒரு மில்லியனாக குறைந்துள்ளது. சுகாதார அமைச்சின் அனுமதியின்றி நாட்டை விட்டு வெளியேறிய சுமார் முன்னூற்றி ஐம்பது விசேட வைத்தியர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படவுள்ள போதிலும் அது பல மாதங்களாக தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இதுவரை முன்னூறு முதல் முன்னூற்றி ஐம்பது வரையான விசேட மருத்துவர்கள் சுகாதார அமைச்சின் அனுமதியின்றி வெளிநாடு சென்றுள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னரும் ஏழு விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசேட வைத்தியர் ஒருவர் வெளிநாடு செல்லும் போது குறித்த வைத்தியர் விடுப்புக்கு முறையான அனுமதி அளித்துள்ளாரா என்பதை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பரிசோதிக்க வேண்டும். விசா வழங்கும் போது சட்ட நிலைமையை பரிசோதிக்க வேண்டிய போதிலும் நாட்டை விட்டு வெளியேறிய சில விசேட வைத்தியர்கள் சுகாதார அமைச்சின் சட்ட அனுமதியின்றி முறையான விடுமுறை அனுமதியின்றி வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு சென்ற விசேட வைத்தியர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு அறிவித்தும் இதுவரையில் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நாளொன்றுக்கு ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயை மக்கள் புகைப்பிடிப்பதற்கு செலவிடுவதாக மது மற்றும் போதைப் பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் எண்பத்தி மூன்று வீதமான மரணங்கள் தொற்றாத நோய்களினால் ஏற்படுவதாகவும் அவற்றில் புகைப்பிடித்தல் முக்கிய காரணங்களில் ஒன்றெனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக நாளொன்றுக்கு சுமார் ஐம்பது பேர் புகைப்பிடிப்பதனால் உயிரிழப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கையில் வருடம் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு சிகரெட் வடிகட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு வெளிவிடப்படுவதாகவும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி உள்ளிட்ட ஐந்து போலீசாருக்கு ஆயுள் தண்டனை விதித்து வடமத்திய மாகாண உயர் நீதிமன்ற நீதிபதியும் தற்போதைய குளியாப்பிட்டிய உயர்நீதிமன்ற நீதிபதியுமான மனோஜ் தல்கொடப்பிட்டிய உத்தரவிட்டார். கந்தளாய் பாரதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நிராயுதபாணிகளான எட்டு தமிழர்கள் பாரதிபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு ஆயுதம் தாங்கிய குழுவினால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இந்த கொடூரத்தை பார்த்துக் கொண்டிருந்ததாக குறிப்பிட்டு குற்றவாளிகளாக இனம் காணப்பட்ட குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கே மேற்படி ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதில் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களை மாத்திரம் குற்றமற்றவர்கள் என அறிவித்து விடுதலை செய்யுமாறு மேல் நீதிமன்ற நீதிபதி மேலும் உத்தரவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அல்லது அதற்கு அடுத்த நாள் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட கந்தளாய் பாரதிபுரத்தில் இக்குற்றம் மேற்கொள்ளப்பட்டதாக சட்டம் அதிபரினால் அவசர கால உத்தரவு வழக்குகள் நடைமுறைகள் சட்டத்தின் இருபத்தி ஆறின் கீழ் ஒன்று பிரிவின் பிரகாரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் உள்ள வீடொன்றில் பாலை மற்றும் முதிரை குற்றிகள் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரை யாழ் மாவட்ட வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து வெட்டப்பட்டு முத்திரை மற்றும் பாலை மர தீராந்திகள் சட்டவிரோதமான முறையில் வெட்டப்பட்டு கொண்டு வரப்பட்டதாக வனவள பாதுகாப்பு திணைக்களத்திற்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைய திணைக்களத்தினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நேற்று முன்தினம் மானிப்பாய் பகுதியில் உள்ள வீடொன்றில் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதன் பொழுது முப்பது முதிரை மர குற்றிகள் மற்றும் முப்பத்தி மூன்று பாலை மர தீராந்திகளுடனும் இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.